அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்,
அண்ணா உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊருண்ணே?
என் பேர் விஜு, என் ஊர் சித்திரங்கோடு.
ம் அண்ணா, இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை வந்து நீங்கள் கவனிச்சு இருக்கீங்களாண்ணே?
ம் ஆமாம், கவனிச்சுட்டு தான் இருக்கோம்.
ம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நடக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் சிஎம்மாக இருந்தால் நல்லா இருக்கும்? உங்களுடைய ஓட்டுன்னா யாருக்குண்ணே கொடுப்பீங்க?
நமக்கு இது கேள்வியா? நம்ம ஓட்டு என்றைக்குமே தமிழ் தேசியத்துக்காக தான் இருக்கும்.
தமிழ் தேசியம்னா? ஏன்னா விஜய் விஜய் கட்சியிலையும் தமிழ் தேசியம்னு ஒரு கொ- கொள்கை வச்சிருக்காங்க.
தமிழ் தேசியம்
நாம் தமிழர்ல இருக்கு. திராவிட கட்சிகளுக்கு கொள்கைகளை தமிழ் தேசியம் உள்ள வச்சிருக்காங்க.
அண்ணே அண்ணே ஆனால் திராவிடம் தமிழ் தேசியம்னு பேசுங்க, மாற்றுக்கிறதுல.
அதனால நான் கேட்கேன், தமிழ் தேசியம்னா?
இதில் ஒன்று இந்த தேவையில்லாதவர்களை கொண்டு சேர்த்து சேர்க்காதீங்க.
ம்.
எங்கள் இலக்கு வேறு, எங்கள் லட்சியம் வேறு. நாங்கள் பயணிக்கிற களம் வந்து நாம் தமிழர்.
ம். இப்போ நாம் தமிழர்னு சொன்னீங்களாண்ணே, உங்களை நாம் தமிழர் கட்சி வந்து உங்களுடைய கவனத்தை ஈர்த்ததுன்னா எதனாலண்ணே? ஏன் நான் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தமிழ் தேசிய கொள்கையை சொல்றேன்னா என்ன காரணம்ண்ணே?
நாம் தமிழர் கட்சியோட கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழர் நிலத்தை தமிழரே ஆளணும். ஏ யார் வேணாலும் வா வாழு, ஆனால் எங்கள் நிலத்தை நம்ம தான் ஆளுவோங்கிற அது உரிய ஒரு நல்ல கொள்கை, கோட்பாடு. அது ஒன்று முக்கியமாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஈழத்தில் என் த தொப்புள் கொடி உறவுகள் படுபயங்கரமாக திட்டமிட்டு இந்த இந்த அரசியல்வாதிகளாலையும் இந்த கொடூர கும்பல்னாலையும் கொல்லப்பட்ட போது அந்த இடத்துல ரத்தத்தின் சதையிலிருந்து பிறந்ததான் இந்த நாம் தமிழர் கட்சி. தலைவரை தூக்கி தலை தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவங்களை முன் எடுத்து எந்த கொடியை அவங்க வீழ்த்துனாங்களோ, புலிக்கொடியை அங்கே வீழ்த்துனாங்களோ, அந்த புலிக்கொடியை தூக்கிட்டு இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி வலுப்பெற்று வருதுன்னா அது நாம் தமிழர் கட்சி. கொண்ட கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். எவருக்கு யாருக்கும் சமரசம் இல்லாமல் எங்கள் அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்காரு. அதற்கு அவரோட கரத்தை வலுப்படுத்துகிற மாதிரி நாங்கள் பின்று அவரு கூட நிற்கிறோம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்களா, அதாவது தமிழர்கள் தான் தமிழ் நிலத்தை ஆளணும்னு.
ம்
இப்போ இதே இது திராவிட கட்சிகளையும் தமிழர்களுக்கு வந்து அமைச்சரவையில் வந்து ஆஹ், மக்களோட பிரதிநிதி எம்எல்ஏ எம்பின்னு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டவர்களா? இதை நீங்க எப்படின்னா பாக்க பாக்குறீங்க?
ஆனால் தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும்னா நம்மளை அதிகாரம் பண்ணுறவங்களுடைய ஒரு ஒரு இடத்துல தமிழர் இருக்கணும். இப்போ திராவிடர்கள் வந்து எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினருக்கான போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க தவிர அதை மொத்தமாக அவங்கள இயக்குறது யார்? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற திமுகவோட அரசுலாம் இருக்குது. அப்போ தி திமுக யாருன்னு பார்த்தா திமுக தமிழருக்கான அரசு, தமிழருக்கான ஆட்சி, தமிழருக்கான அரசும் பண்ணுதா? இல்லை, அது திராவிடம் தான் பேசுது. நாங்கள் நம்ம சொல்கிறது என்னன்னா அந்த திராவிடத்தை தகர்த்து நம்ம தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்தணும், அவ்வளோதான்.
ஏற்கனவே மனோ தங்கராஜ் அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர் இருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவங்க இருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடு உங்கள் தொகுதியில் எந்த அளவுலனா இருக்குது? மக்களுக்கு தேவையான வச வசதிகளை செஞ்சு தராங்களா?
சுத்தமாக இல்லைங்க, சுத்தமாக இல்லை.
ஏன்னா எப்படிண்ணே?
எப்படின்னா நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் வரும்போது தெரியும் இந்த மக்கள் படுற அல்லல், மக்கள் படுற துயரம். இது என்ன? குறிப்பாக இந்த கனிம வள கொள்ளை இருக்குது இல்லை, கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளையை பற்றி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் அவங்களோட நிலைப்பாடு என்ன அண்ணா நீங்களே சொல்லுங்களேன்.
அப்போ ம மக்களுக்குன்னு எந்த வசதிகள்லேயும் முன்ன நின்று செஞ்சு தரலையா இவங்க உங்களுடைய பிரதிநிதிகள்?
நிச்சயமா இந்த பத்மநாப தொகுதியை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக எதுவுமே பண்ணல. ஒரு வெத்து விளம்பரம், கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, பணத்தை சேர்த்து வச்சு நாலு அந்த பசங்களை கொஞ்சம் பசங்க கூட வச்சிருக்காங்க, அதை வச்சு ஒரு விளம்பரம் காட்டுறாங்க தவிர இங்கே ஒன்றுமே கிடையாது.
இப்போ
நீங்கள் இல்லைன்னா இந்த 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 செயல் இந்த அரசு இந்த மக்களுக்கு செஞ்சு காட்டுச்சு அப்படிங்கிற ஒரு இதை நீங்கள் சொல்லுங்க, நான் அதுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சி மக்களுடைய தேவைகளுக்கு அடிப்படை வசதிகளுக்கு வந்து எந்த அளவுலான நின்று புகழ் கொடுக்குது, மக்களோட துணை நிற்குது இந்த நாம பத்மநாபபுரம் தொகுதியில்?
அண்ணே, பத்மநாபம் தொகுதியில் மட்டும் இல்லைண்ணே, தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாம் தமிழர் கட்சி தொட தொடர்ச்சிய களத்தில் நிற்கிது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கின இந்த கட்சி எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், எந்த ஒரு யாருக்கும் அடிபணிஞ்சு போகாம கொண்ட கொள்கைகளையும் இன்னைக்கு இந்த பத்மநாப தொகுதியில பாக்குறீங்க. பத்மநாபம் குறிப்பா சொல்லும்போது இந்த பத்மநாபம் தொகுதியில நடக்கிற அந்த கனிம வள கொள்ளைக்கு இயற்கையின் அரணான மலைகளை உடைச்சு படு பயங்கரமா இது கேரளாவை கடத்துறாங்க. அதை தடுக்கிற ஒரே கட்சி, சமரசம் இல்லாம சண்டை போடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதுக்காக நாங்கள் சந்திச்சது ஏகப்பட்ட வழக்குகள்.
இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, அதாவது இங்கே கனிம வளம் கடத்துறது இந்த பாடுறது நாம் தமிழர் கட்சி.
ம்
இதே மாதிரி இங்கே உள்ள நான் கனிம வளத்தை வந்து அண்டை மாநிலத்துக்கு கொண்டு போவாங்க, அங்கே உள்ள கழிவுகளை வந்து த தமிழ் அதாவது உங்களுடைய பகுதியில் கொண்டு கொட்டுவாங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி போராடி இருக்குன்னு சொன்னீங்களா? இதுக்காக ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் நின்று போராடணும், ஏன் மற்ற கட்சிக்கெல்லாம் கை கொடுக்கலையா, எப்படின்னு?
இல்ல மற்ற கை, அதாவது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற மக்கள் தான் இந்த களத்தில் நிற்பாங்களே தவிர மண்ணுக்கும் மக்களுக்குமா நிற்பாங்க. புரியுதா? ஒவ்வொரு இப்போ அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இப்போ இந்த ஆட்சி மாறும் போது அவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த கனிம வள கொள்கையில நீங்க ஒண்ணே ஒன்று கேளுங்க. இப்போ எங்கிட்ட பேட்டி இருக்கிற மாதிரி இந்த இது ஆண்ட ஆளுகின்ற இந்த அரசுகளோட பிரதிநிதிகள்கிட்ட கேளுங்க, இந்த கனிம வள கொள்கையில இவங்க நிலைப்பாடு என்ன, ஏன் தடுக்காம? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு ஆட் ஒரு இவங்க இவங்க பாதிக்கே போவோம், ஒரு கவுன்சிலர் இல்ல, ஒரு எந்த எந்த பொறுப்புல இல்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, எதுவுமே இல்லைன்னு சொன்னாலும் இத்தனை இந்த இந்த களத்துல நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சி அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கு. நீங்க இப்ப சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏன் மேல ஏழு வழக்கு கனிம வள கொள்ளை. இந்த பத்மநாபம் தொகுதியில வேட்பாளராக போட்டியிடுற சட்டமன்ற வேட்பாளராக இப்ப போட்டியிடுற சீனா அவங்க மேல எட்டு வழக்கு.
நாங்க மாதா மாதம் போய் நேர் நீதிபதியை பார்த்து நேரில் நின்றுட்டு வரோம். எதுக்கு இது? நீங்க சொல்லுங்க, ஒரு வார்டு கவுன்சிலரு ஒரு பிரசிடண்ட் நினைச்சா இந்த கனிம வள கொள்ளைய நிறுத்த முடியும். அதுக்கு சாட்சியும் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க தான். கப்பியறையில் இருக்க எங்க அக்கா குளச்சல் சட்டமன்ற வேட்பாளர் ஆன்சி சோபாராணி, அவங்க உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி அந்த பேர அந்த அங்க உள்ள க அந்த குவாரியை மூடினாங்க. புரியுதா? இப்ப நாங்க வந்து இந்த இந்த பகுதி நீங்க போறீங்க, இந்த தக்கலை இந்த பகுதிகளை சுற்று வட்டார அந்த பதினாறு தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில கூட முந்தானத்து கூட ஒரு விபத்து எங்க வீட்டு பக்கம். அப்ப அதுக்கு கூட ஒருத்தன் குரல் கொடுக்கல. இப்ப எல்லாருக்குமே இவங்க பணத்தை வச்சு சாதிக்கலாம் நினைக்கிறாங்க. இது கனிம வள கொள்ளைக்கு நீங்க இல்லைன்னா மக்கள்கிட்ட போய் பேட்டி எடுத்து பாருங்க, கனிம வள கொள்ளையில இந்த திராவிட அரசு வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கு.
இவ்வளோ போராட்டங்கள் முன்னெடுத்ததால நாம் தமிழர் கட்சி பிடிக்கும்னு சொன்னீங்க. இப்போ புதுசாக விஜய் அவங்களும் தொடங்கி இருக்காங்களா, அவங்களும் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வாங்காங்களா, அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க முடியுமாண்ணே?
இந்த பத்மநாபம் தொகுதியில இந்த பத்மநாபம் தொகுதியில முக்கியமான பிரச்சனை மக்களுக்கு கனிம வள கொள்ளை. சரியா? தினசரி ஒரு நம்ம சராசரியை பார்த்தோம்னா பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு உயிர்கள் பலி போயிட்டு இருக்கு. இப்போ இப்போ முன்னூத்தி தொண்ணூற்றி ஒரு பேரை கொண்டிருக்காங்க இந்த லாரி. அதே மாதிரி கண் முன்னே கண் முன்னே இந்த மலைகளை அடித்து கேரளாவுக்கு சாரை சாரை கடத்திட்டு இருக்காங்க. புரியுதா? இந்த விஷயத்துல இப்போ நாங்க சொல்ல நான் நம்ம பிற கட்சிகளை பத்தி தப்பா பேசல, நம்ம இதில் எங்களை விமர்சனம், நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்றேன், நான் அதுக்கான தகுதியில இருக்கணும். நான் இந்த பத்மநாபம் சட்டமன்ற தொகுதியோட ஒரு மகனா கேட்கிறேன், இந்த கனிமவள கொள்கையில நீங்க சொன்னீங்களா அந்த தமிழக வாழ்வு சாரி தமிழக வெற்றி கழகம் தவெக, அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன? அதை மட்டும் நீங்க கேட்டு சொல்லுங்க. அவங்க போராடிய களங்கள் எத்தனை? இப்போ இந்த கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க இந்த கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடிய போராட்டங்கள் எத்தனை?
ஆனால் இப்போ அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதான் மற்ற தொகுதிகள் வந்து சாதி ரீதியான அரசியல் வந்து நிலைப்படும். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மத ரீதியான அரசியல் நிலைப்பாடாக இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன? ஏன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மதத்தோடைய பெரும்பான்மையை பொறுத்து வேட்பாளர்களை நியமிக்கிறதும் அது தொடர்பாக வச்சுப்பதும், அதாவது காங்கிரஸ் ஒரு பக்கம், பிஜேபி பாரதிய ஜனதா ஒரு பக்கம், இந்த மாதிரி மத அரசியல் நிலைப்பாடு அதிகமாக இருக்குது. இது உங்களுடைய தொகுதியை பார்க்கும்போது நீங்கள் எப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த மத அரசியல் மாதிரி நீங்க அப்படி இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி அதை தகர்த்து உடைச்சிட்டு வரோம். புரியுதா? இல்லாம எல்லாம் கிடையாது. இப்போ அந்த மக்களுக்காக இந்த ம அந்த அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறத மக்களுக்கு மனசுலேயே நாங்கள் நாம் தமிழர் கட்சி இருக்கோம். புரியுதா? இப்போ இந்த குமரி மாவட்டம் மொத்தமாக பார்க்கும்போது மக்களோடு நிற்கிற நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஏர்னியல்ல ஒரு மது மதுபான கடை, ஏன் மற்ற கட்சிகள் பண்ணலையா? ஏன் பண்ணலை? நாங்கள் பண்ண, எங்களுக்கு எங்களுக்கு மட்டும்தான் தலையெழுத்தா? அப்படி கிடையாது. இல்லை, மக்களோட நிற்கிறோம். நீங்கள் மக்கள் எங்களை ஏற்கணுமா நிராகரிக்கணுமா, அது மக்கள் சக்தி. நாங்கள் எங்கள் பணியை தொடர்ந்து செய்வோம், அதான் உண்மை.
இப்போ இன்னொரு கேள்விண்ணே, ஏன்னா இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் வந்து மாநாடுகள் ஒன்றும் நடத்திட்டு வராங்க. க கடந்த நாட்களில் கடலம்மா மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடு நடத்துறாங்க. ஏன் இந்த மாநாடு நடத்தணும்? இப்போ தங்களுக்கு வாக்கு தேவைன்னா நேரடியாக மக்கள்கிட்டே போய் வாக்குகளை சேகரிக்கலாம். இந்த மாநாடுகள் மூலமாக அது வாக்குகளாக மாறுமா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மலைகளின் மாநாடு, மலைன்னா என்ன, மலைகளோட மலை மலை இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவோம்? மரங்களின் மாநாடு, மரங்கள்னால என்ன பயன், மரங்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? அதே மாதிரி கடல் மாநாடு, கடல கடலோட இது, அதை பற்றி விளக்கி தான் சொல்லுவாங்களே தவிர இது இப்போ இப்போ உள்ள ஏகி அண்ணன் பேசுன மாதிரி யாராவது போட்டு பேசுவாங்களே? எங்களுக்கு அண்ணன் ஒரு அரசியல் ஆசான் மட்டும்தான், புரியுதா? அந்த அரசியல் ஆசான் வந்து செய்யும் போது அதை தான் நம்ம கேட்குறோம். இந்த குளங்களை வெட்டி குளங்களை குளங்களை வந்து ஆக்கிரமிச்சு வீடு வைக்கிறாங்க, புரியுதா? இந்த மலை மலைகளை மாநாடு நடத்தும் போது எங்கள் பகுதியில் உள்ளவங்க கொஞ்சம் சிரிச்சாங்க. இப்போ குளங்கள் குளங்களை மூடுனா ஒரு குளத்தை வெட்டி திரும்ப குண்டை வெட்டி குளத்தை வெட்டி நம்ம உருவாக்க முடியும். அதே மாதிரி மரங்களை வெட்டி முடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல விதைகளை வச்சு பல வருஷத்துக்கு பிறகு மரங்களை உருவாக்க முடியும். ஆனால் நமக்கு பேர் இயற்கையின் பேரனாக இருக்க இந்த மலைகளை உடைச்சா மலைகளை எவனாலாச்சும் உருவாக்க முடியுமா? அப்போ அதையெல்லாம் இந்த மக்களுக்கு இப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நம்ம விளக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காக தான் அதை பற்றி தான் பேசுனாங்க தவிர, இல்லைன்னா அந்த எல்லா கட்சியும் இது இன்னும் கூட்டணியே முடியல. நாங்கள் வந்து இந்த இயற்கையோடு சார்ந்து வாழ்றோம், நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம்.
சரி, நன்றிங்கண்ணே.